இலங்கை மட்டக்களப்பு பகுதியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இலங்கை மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். இது இலங்கையில் உள்ள ஆறு அல்ல என்று நினைத்து விடாதீர்கள். இது ஆறு கடல் போல் காட்சியளிக்கின்றது. பார்ப்பவர்களை எல்லோரும் வியப்பில் ஆழ்த்துகிறது. மிகப்பெரிய வீடுகளெல்லாம் தரைமட்டமாகிவிட்டது. வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏழை ஜனங்களுடைய எதிர்காலம் போச்சு என்கின்ற நிலைமைதான் தொடர்கிறது. நகரெங்கும் ஊரெங்கும் தெருவெங்கும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. பார்ப்பவர்களின் மனதை கூட கசக்குகிறது. என்ன பாவம் செய்தோம் என்கின்ற சிந்தனையில் மூழ்கிவிட்டார்கள் இலங்கை மக்கள். இந்த பகுதியை பாருங்கள். வெள்ளக்காடு, வெள்ளம் வழிந்தோடுவதற்கு கூட வழியில்லாமல் விழிக்கிறார்கள், முழிக்கிறார்கள்.